எலிசா தீர்க்கதரிசனுடைய நாட்கள்ல எலியா பரலோகத்துக்கு சுழற்காற்றிலே எடுத்துக்கொண்டு கர்த்தர் போய்விட்டார். இப்பொழுது இதை தீர்க்கதரிசியுடைய புத்திரர்களும் பார்த்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தீர்க்கதரிசியுடைய புத்திரர்கள் வந்து எலிசாவிடம் கேட்கிறாங்க. அவங்க ஏற்கனவே எலிசா அந்த எலியாவை பரலோகத்துக்கு தேவன் எடுத்துக்கொண்டதை பார்த்த குரூப் தான். அவங்க கேட்குறாங்க, கர்த்தருடைய ஆவியானவர் எலியாவை எடுத்துக்கொண்டு எங்கேயாவது ஒரு பர்வதத்தில் அல்லது எங்கேயாவது ஒரு மரத்தடியில் ஒரு வனாந்தரத்தில் காடுகளுக்குள்ள ஒளித்து வைத்திருக்கலாம், நாங்கள் போய் தேடலாமான்னு கேட்குறாங்க. எலிசாவுக்கு நல்லா தெரியும், அவர் சுழற்காற்றில் ஏறி பரலோகத்துக்கு போகிறாரு போயிட்டாருன்னு தெரியும். இவங்களுக்கும் அதை தெரியும். ஆனால் அவங்க திரும்ப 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 எலிசாவிடம் கேட்டுக்கொண்டே இருந்தாங்க. அவங்க அலட்டி கொண்டிருந்தார்கள் என்ற வார்த்தை பாவிக்கப்படுகிறது. எலிசா என்ன செய்தார்? போய் நீங்கள் தேடுங்கள் என்று சொல்லிவிட்டார். போய் நீங்க தேடுங்கள் எலியாவை எங்கேயாவது மலையிலேயோ காட்டிலேயோ. அவர்கள் வெளிக்கிட்டு போய் தேடி தெரிந்த உடனே அங்க இருக்கிற மக்கள் கேட்டாங்க, என்ன தேடுறீங்கண்டு? எலியாவை ஆவியானவர் கொண்டு போய் எங்கேயாவது ஒரு மலை குகைக்குள்ள அல்லது மலைக்கு மேலே அல்லது காடுகளுக்குள்ள வனாந்தரத்துல வைத்திருப்பார் என்று நாங்கள் தேடி திரிகிறோம் என்று சொன்னார்கள். பாருங்கள், இயேசு கிறிஸ்து எலியாவை பரலோகத்துக்கு எடுத்துக்கொண்டார். அது எலியாவு எலிசாவுக்கு நல்லா தெரியும். அவங்க தேடி முடிஞ்ச பிற்பாடு அதை முடிந்து விட்டது. எலிசா இந்த சம்பவம் முடிந்து போய்விட்டார். பாருங்க, தேவனுடைய வருகைக்கு அடையாளமாய் எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு காரியத்தை எலிசாவை அலட்டினதுனால பார்த்தவர்களும் அதை விசுவாசியாதபடி அவிசுவாசத்தை பரப்பக்கூடியதாக ஒரு காரியம் இருந்தது. இப்ப கவனித்து பாருங்கள், எலிசா அந்த இடத்தை விட்டு அவர் போய் இன்னொரு இடத்துக்கு போகும்படி வரும்போது வழியில ஜனங்கள் வந்து நின்று, இப்ப இந்த கதை எல்லா இடமும் போயிட்டு, எலியா பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படவில்லை, எங்கேயோ ஒரு மலையில எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ள ஆவியானவர் எடுத்துக்கொண்டு ஒளித்து வைத்திருக்கிறார் என்ற செய்தி பரவிட்டு, இப்பொழுது அந்த பிள்ளைகள் எலிசாவை பார்த்து பரியாசம் பண்ணுகிறார்கள், மொட்டை தலையா ஏறிப்போ ஏறிப்போ. அப்ப ஏன் அவங்க அப்படி பரியாசம் பண்ணாங்கன்னா, எலியாவை தேவன் எடுத்துக்கொண்டு போயிட்டார் பரலோகத்துக்கு என்ற செய்தி முதல் ஒரு பயங்கரத்தையும் பயத்தையும் ஜனங்களுக்கு உண்டு பண்ணிட்டு, தீர்க்கதரிசியுடைய புத்திரர்கள் வந்து எலிசாவோட அலட்டினது நிமித்தம் எங்கேயாவது ஒரு பத்தைக்குள்ள வனாந்தரத்துல குகைக்குள்ள ஆவியானவர் ஒளித்து வைத்திருக்கிறார் என்று சொல்லி தேட போகினதுனால, இந்த செய்தி பரவனதுனால ஜனங்கள் மாற்றப்பட்டார்கள், மாறிய சூழ்நிலைக்குள்ள வந்தார்கள். அவர்கள் வந்து என்ன செய்தார்கள்? மொட்டை தலையா நீயும் ஏறிப்போ ஏறிப்போ, நீயும் எலியா மாதிரி ஏறிப்போ, இல்லாட்டி ஆவியானவர் கொண்டு போய் எங்கன்னாலும் ஒளிச்சு வைக்கட்டும் என்ற ஒரு அர்த்தத்துல அவங்க பரியாசம் பண்ண ஆரம்பிச்சாங்க. எலிசா சவித்தவுடனே கரடிகள் வந்து அந்த பிள்ளைகளை கொன்று போட்டதை பார்க்கிறோம்.